சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
சீனாவின் அதிநவீன fifth generation J thirty five A ரக போர் விமானங்களை பாகிஸ்தானுக்கு வழங்க சீனா முடிவெடுத்துள்ளதாக தெரியவந்துள்ளது. பாகிஸ்தானுக்கு போர் விமானங்களை வழங்குவது குறித்து வெளியாகியுள்ள தகவலில் சீனாவின் அதிநவீன fifth generation J thirty five A ரக போர் விமானங்களை வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் விரைவாக வழங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் விமானப்படையின் விமானிகளுக்கு ஜே தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை இயக்குவதற்கான பயிற்சி சீனாவில் வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் அதிநவீன fifth generation J thirty five A ரக போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்கு வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் பாகிஸ்தானின் சிவில் மற்றும் இராணுவ உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த அடுத்த சில ஆண்டுகளில் சுமார் இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு சீனா முதலீடு செய்ய உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கைக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட உள்ள ராணுவ உதவிகளை சீனா வேகப்படுத்த முடிவெடுத்துள்ளது என்றும் அதன் ஒரு பகுதியாக முதல் முப்பது அதிநவீன fifth generation J thirty five A ரக போர் விமானங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதத்திற்குள் வழங்க சீனா திட்டமிட்டுள்ளது என்று தெரியவந்துள்ளது.